வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம my has no emotions அனிமேயோட episode four தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் தட்டிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே மீனாச்சனை காட்டுவாங்க. அவ தக்குமா பக்கத்துல போனோடனே சாரி சாரி தூங்குறதுக்கு லேட் ஆகுதுல்ல அப்படின்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்து அவன் பக்கத்துலயே படுத்துக்கும். இவன் உடனே டெய்லியும் ஒரே பெட்ல ஒன்னா தூங்குறது ஒரு மாதிரியாவே இருக்கே, மீனாச்சான் உன்கிட்ட சார்ஜ் போட்டியா, நீ சார்ஜ் போடாம என் பக்கத்துல வந்து படுத்துட்டியா அப்புறம்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட நிறைய சார்ஜ் இருக்கு அப்படின்னோடனே ஓ அதனாலதான் அப்ப ஸ்லீப் மோட்ல இருந்தாளா இவ, சரி நம்ம ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கலாமா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படிங்கும்போது டக்குன்னு அது கண்ணு திறக்கும். பார்த்தோன்னா அவ்வளோ பிரைட்டா இருக்கும். என்ன இன்னைக்கு இவ்வளோ பிரைட்டா இருக்கு இவளோட கண்ணு. டக்குன்னு சரி சரி அப்படின்னு சொன்னோன்னே இவனும் பொறுமையா கை போட்டு அதை புடிச்சுக்குவானா. இது பார்த்தா அவனை அமுக்குறேங்கிற பேர்ல அமுக்குற இடத்துலயே அமுக்கி அவனை போட்டு நெரிக்க ஆரம்பிச்சிரும். மீனா மீனா பயங்கரமா வலிக்குது, பொறுமையா புடி அப்படின்னோடனே சாரி சாரி தக்குமா ஒரு மாதிரி வலிக்குதா அப்படின்னு கேட்டோன்னே ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே அவன் அவளை கட்டி பிடிச்சுக்குவான் நல்லா. அடுத்த நாளே அக்காரி இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து பீச்சுக்கு கூட்டிட்டு போகும். பீச்சுக்கு கூட்டிட்டு போயிட்டு அப்பாடா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க ரொமான்ஸ் பண்றதை என் கண் குளிர பாக்கலாம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பீச்சுக்கு போனோன்னே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல சுத்துவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, பக்கத்துலயே ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் வளருமா, அதை நான் பாப்பேன், எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஓ அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிரும். உடனே இவன் வந்துட்டு அமைதியா இரு அமைதியா இரு, என் தங்கச்சி இப்படி கூட்டிட்டு வந்ததுக்கு சாரி மீனாச்சார் அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல என்னால கொஞ்சம் ரெண்டு மீட்டர் வரைக்கும் டீப்க்கு போக முடியும், அதுக்கு மேல போனாதான் பிரச்சனை அப்படின்னோடனே சரி வா மீனா நம்ம போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரலாம் அப்படின்னு அக்காரி கூட்டிட்டு போகும். நான் இன்னைக்கு நல்ல கியூட் சூட்டுல அவளை போட்டு விட்டுட்டு கூட்டிட்டு வந்தோடனே தக்குமா அப்படியே பிளாட்டாக போறான். லா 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 அப்படின்னு கத்திக்கிட்டே கூட்டிட்டு போகும். அப்ப தக்குமா தனியா உட்காந்துட்டு இந்த அக்காரி கூட மீனாச்சர் அனுப்பிச்சு வச்சிருக்க கூடாதோ, இவளை என்னென்ன பாடுபடுத்த போறாளோ, எப்படியும் ஸ்விம் சூட்லாம் மாட்டி விட்டு அவளை கூட்டிட்டு வருவா அப்படிங்கிற மாதிரி அவன் போன் பாத்துக்கிட்டு இருப்பான். இப்ப டக்குன்னு பார்த்தா ஏதோ ஒரு சவுண்டு கேட்கும். ஒரு பொண்ணு ஓடி வந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கும். இவ உடனே மீனா மீனா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவான். அவ உடனே திரும்பி சாரி மாஸ்டர் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கீழே குனிஞ்சிரும். பார்த்தா இது மீனா மாதிரியே இருக்கு, ஆனா வந்து ரொம்ப ஹைட்டால இருக்கு, யார் இது அப்படின்னோட டக்குன்னு அவளோட கை நோட் பண்ணுவான். பார்த்தா மீனாவோடது மாதிரியே இருக்கும். ஓ சாரி நீ மீனா இல்லையா அப்படின்னோட அவளும் எந்திரிச்சிட்டு சாரி சாரி நீங்க என் மாஸ்டர் இல்ல, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல அப்படின்னோட ஆமா ஆமா நானும் உன்னை என் ஒய்ஃப்னு நினைச்சிட்டேன் அப்படின்னோட அப்ப நீங்க மீனான்னு கரெக்டா கூப்பிட்டீங்களே அப்படின்னோட ஆமா என் ஒய்ஃப் பேரு மீனா, அப்போ உன் பேரும் மீனாவா அப்படின்னோட ஆமா நான் தான் ஹவுஸ் ரோபோட்டு, எல்லா வேலையும் என்னால சூப்பரா செய்ய முடியும், நான் வந்து மீனா ரோபோட் சூப்பர் மீனா அப்படின்னு அதை சொல்லிட்டு நான் உங்களை சந்திச்சதுக்கு ரொம்ப நன்றி.
இவனும் ஹலோ சொன்னோன்னே அது உடனே நீங்களும் மீனா சீரீஸோட மாஸ்டர் தானா அப்படின்னோடனே ஆமா அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்ப அது குக்கிங் ரோபோட்டா கிளீனிங் ரோபோட்டா என்ன ரோபோட்டு, நான் இது வரைக்கும் எந்த மீனா சீரீஸையும் பார்த்ததே இல்லை தெரியுமா அப்படின்னோடனே ஓ அப்படியா அப்படின்னு அவன் சொன்னோன்னே அது வந்து குக்கிங் ரோபோட்டு தான் அப்படின்னு அவன் சொல்லுவான். சரி சரி அப்பனா நான் அந்த மீனா ரோபோட்டை பார்த்துட்டு இங்க போகவா, அது எங்க அப்படின்னு கேட்கும்போது அவ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிருக்கா, இப்போ வந்துருவா, சரி நான் அது வரைக்கும் இங்கேயே வெயிட் பண்ணட்டுமா ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கேட்கும். ஆ ஆனா நீ வந்து யாரையோ தொலைச்சிட்டேன்ல தேடிக்கிட்டு இருந்த, இப்ப என்ன நீ வந்து வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்ற அப்படின்னோடனே ஆமா நான் சுத்தமா மறந்துட்டேன், என் மாஸ்டர்கிட்ட இருந்து கொஞ்ச நேரம் தான் கண்ணை எடுத்து அந்த பக்கமா வந்து ஒரு கிட்டிய ஃபாலோ பண்ணிட்டு போனேன். கிட்டியா அப்படின்னோடனே ஆமா அது ரொம்ப கியூட்டா இருந்துச்சு, எனக்கு கிட்டினா ரொம்ப பிடிக்கும், அதை ஃபாலோ பண்ணிட்டு எங்கேயோ நடந்து போனேன்னா பார்த்தா வேற ஒரு இடத்துக்கு போயிட்டேன், எப்பயும் இப்படிதான் நடக்கும், அதனாலதான் எனக்கு வெளியில வர்றதே சுத்தமா பிடிக்காது, ஆனா என் மாஸ்டர் தான் வெளியில போயே ஆகணும் அப்படின்னு கூப்பிட்டாரு அப்படின்னோடனே அது அழுகலாம் செய்யும். இவ பயங்கரமா எக்ஸ்பிரஷன்லாம் கொடுக்கறாளே அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பனா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னோட மாஸ்டரை தேடிட்டு அப்புறமா நம்ம வந்து மீனாட்சியனை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவளும் சரி சரி அப்படின்னு சொல்லுவா. சரி அவன் எப்படி இருப்பான்னு சொல்லு அப்படின்னோடனே அடுத்தே வந்து ஒரு குட்டி பையனை காட்டுவாங்க. அவன் தன்னந்தனியா உட்காந்துருப்பான். இவன் உடனே அக்காரிக்கு மெசேஜ் பண்ணிட்டு நான் ஒரு முக்கியமான வேலையா போறேன், நான் வந்துடுறேன் அப்படின்னோடனே அப்படி என்ன மீனா சானை விட அது ரொம்ப முக்கியமான வேலை அப்படின்னு அவ கத்திக்கிட்டு இருப்பா. டக்குன்னு வந்து மீனா பின்னாடி திரும்பி பார்க்கும். அப்ப அந்த பையன் தனியா உட்கார்ந்து இருந்ததை பார்த்தோன்னே அக்காரி அங்க பாரு ஒரு பையன் தனியா உட்கார்ந்துருக்கான், ரொம்ப சோகமா இருக்கான், நான் போய் அவனுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிரும். உடனே அக்காரியும் பின்னாடி கத்திக்கிட்டே ஓடி வரும். உடனே மீனாவா, மீனா எங்க அப்படின்னோடனே நான் தான் மீனா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னோடனே நீ யாரு அப்படின்னு அவன் கேட்பான். நான் மீனா அப்படின்னு அவன் சொல்லுவான். நீ யாரு அப்படின்னு அவன் திரும்பி கேட்கும் போது மறுபடியும் அவன் மீனான்னு சொன்னோன்னே உன்ன மாதிரி கேவலமான மூஞ்சியெல்லாம் என்னோட மீனா வச்சிருக்காது அப்படின்னு சொன்னோன்னே அக்காரி வந்து பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருவா. இவ டக்குன்னு அவளை புடிச்சு நிறுத்திட்டு, அதுவும் அவ எங்க புடிப்பான்னு பாருங்க, புடிச்சு நிறுத்திட்டு அமைதியாயிரு, எனக்கு தெரியும் ரொம்ப எக்ஸ்பிரஷன் கொடுக்கற சூப்பர் மீனாவை தானே நீ தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே ஆமா ஆமா அப்படின்னு அவன் சொல்லுவான். ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டோன்னே அவனும் சரி அப்படின்னு சொல்லிடுவான். உடனே அவன் என்ன சொல்லுவானா, இந்த மாதிரி மீனா சீரீஸ்லாம் கம்யூனிகேட் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும், ஆனா என்னோட வயர்லெஸ் அவுட்புட் வந்து ரொம்ப வீக்கா இருக்கிறதுனால என்னால மொத்த ஸ்விம்மிங் ஏரியாவையும் கவர் பண்ண முடியாது, அதுக்கு நம்ம அங்கங்க நடந்து போய் நடந்து போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் நடந்து மூணு பேர் நடந்து போவாங்க. அடுத்து சூப்பர் மீனாவை காட்டுவாங்க. அவ வந்துட்டு தக்குமா சாமா நான் சொன்னேன் பாரு, இங்க இருந்து மொத்த ஸ்விம்மிங் ஏரியாவையும் என்னால கவர் பண்ண முடியும், ஆனா எல்லாம் குச்சி குச்சியால தெரியுது அப்படின்னு அவன் சொன்னோன்னே ஒன்னும் பிரச்சனை இல்ல, என்னோட இமேஜ் குவாலிட்டிய பார்க்கணுமே, ஒரு சின்ன ஆண்டை கூட என்னால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவாயி அப்படின்னு கத்துனோன்னே நீ இந்த பறவையை பாக்குறத விட்டுட்டு உன்னோட மாஸ்டரை தேடு அப்படின்னு சொல்லுவான். அடுத்தே வந்து நம்ம மீனாச்சனை காட்டுவாங்க. அந்த பையன் வந்துட்டு மீனா கிட்ட கத்திக்கிட்டே இருப்பான். நீ வந்து சிக்னல் அனுப்புனியா இல்லையா, என்னோட மீனாவை கண்டுபிடிச்சியா இல்லையா அப்படின்னோட நான் தான் சொல்றேன்ல, நான் அனுப்பிட்டு தான் இருக்கேன், ஆனா அவங்க வந்து ஒண்ணு அவங்க ரிசீவ் பண்ணாம இருக்காங்க, இல்லைன்னா வந்து அவங்க ஃபீச்சரே ஆஃப் ஆயிருந்திருக்கும். அக்காரி உடனே நீங்க வந்து எப்பதான் தொலைஞ்சு போனீங்க அப்படின்னோட அது பீச்சுக்கு வந்தோனையே, அப்ப உன்னோட மீனா வந்து அந்த அளவுக்கு ரிலையபிள் இல்ல போல. அப்பெல்லாம் கிடையாது, என் மீனா வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஆளு, என் அம்மா வந்து அவ எந்த வேலைக்கும் லாயக்கு இல்ல அப்படின்னு சொன்னாங்க, அதனாலதான் அவங்க கிட்ட ப்ரூவ் பண்ணணும்னு மீனாவை பீச்சுக்கு கூட்டிட்டு வந்தேன், ஆனா அவ தொலைஞ்சு போயிட்டா, ஒருவேளை அவ அமேசிங்கே இல்ல போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சோகமா உட்காந்துருப்பான். உடனே நம்ம மீனாச்சன் போயிட்டு ஒன்னும் இல்ல, அவ எப்பயுமே வந்து அமேசிங் தான், சூப்பர் மீனா அமேசிங் தெரியுமா, அவகிட்ட நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதனால அவளுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டா எல்லாமே சரியாயிடும், நீ வந்து ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னோட அவனும் ஆமா அப்படின்னு சொல்லுவான். உடனே அவன் நான் போய் இந்த சைல்டு இன்ஃபர்மேஷன் சென்டருக்குள்ள அங்க போய் மீனாவை பத்தி சொல்றேன், அவங்க அங்க இருந்து கத்தி சொன்னோன்னே மீனாவுக்கு கேக்கும்ல, நம்ம போகலாமா அப்படின்னோட போவாங்க அவங்க. அடுத்து சூப்பர் மீனாவை காட்டுவாங்க. அது ஹே கிட்டி இங்க பாரு, நான் உன்னதான் தேடி வந்தேன், கிட்டி கிட்டி இங்க பாரு அப்படின்னு இங்க இருந்தே கத்திக்கிட்டு இருப்பா. சபா இவளை ஜூம் பண்ண சொன்னா எல்லாத்தையும் ஜூம் பண்ணிட்டு இருக்காளே. மீனா நீ வந்து நம்ம போகலாமா திரும்பியும் அப்படின்னோட, ஆமா நீங்க உங்க ஒய்ஃப பாக்கணும் நீங்கல்ல, ஓ நீங்க மீனா சீரீஸ கல்யாணமே பண்ணிக்கிட்டீங்களா, எவ்வளவு சூப்பர்ல, இந்த ஊர்லயும் இதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கல்ல, ஃபாரின்ல தான் இதெல்லாம் பாப்புலரா இருந்துச்சு அப்படின்னோட இந்த கான்வர்சேஷன் எங்கேயோ போய்கிட்டு இருக்கேன். மீனா மீனா இந்த மாதிரி நீ வந்து அந்த கிட்டிய சொன்னீல அதையே பாரு, அந்த கிட்டி என்ன பண்ணுது அப்படின்னோட ஆமா ஆமா நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது திரும்பிடும். இவ உடனே அவங்க அக்காரிக்கு வந்து கால் பண்ணலான்னு போவான். அங்க அவங்க மூணு பேரும் இதோ அங்கதான் அந்த சைல்டு இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கும் போதே தக்குமா கால் பண்ணிடுவான். உடனே அக்காரி எடுத்துட்டு தக்குமா அறிவே இல்லையா உனக்கு, எங்கதான் போய் தொலைஞ்சா போனோன்னு அவன் சாரி சாரி சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப உடனே இவன் அந்த சின்ன பையன் வந்துட்டு இதோ இந்த கேட்டு தான் ஷார்ட் மீனா அங்க பாரு அப்படின்னோட உனக்கு கேட்லாம் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னோட ஆமா நான் வந்து கேட்டெல்லாம் காப்பாத்தி கொடுக்குற ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இந்த சூப்பர் மீனா வந்து இதோ இதோ என்னோட மாஸ்டர் மாஸ்டர் எங் மாஸ்டர் எங் மாஸ்டர் இங்க இங்க இருக்கீங்களா அப்படின்னு இங்க இருந்தே கத்த ஆரம்பிச்சிரும். இவன் உடனே மீனா நீ என்ன பாத்துட்ட அப்படின்னு கேட்கும் போதே டக்குன்னு பார்த்தா அது தொபுக்கடின்னு தண்ணிக்குள்ள குதிச்சிரும். பைத்தியம் இது. இவன் உடனே கையில போன் அங்கேயே வச்சுட்டு இவனும் குதிச்சிருவான். அது பின்னாடியே உள்ள குதிச்சுட்டு எங்கடா இவ இன்னும் ஆளை காணோம் அப்படின்னு அவன் சுத்தி பாத்துக்கிட்டு இருப்பான். பார்த்தா இந்த சூப்பர் மீனா வந்து உள்ளுக்குள்ளேயே ரன்னிங் ரேஸ் போய்கிட்டு இருக்கும். என்னடா இவ இவ்வளோ ஃபாஸ்டா ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவனும் பார்த்துட்டு இவனும் பின்னாடியே வந்து நம்ம மேந்து மேந்து போய்கிட்டே இருப்பான். டக்குன்னு பார்த்தோன்னே மீனாச்சன் வந்துட்டு எனக்கும் ஒயர்லெஸ் கனெக்ஷன் வர ஆரம்பிச்சிருச்சு, சவுண்டு கேக்குது எங்க இருந்தோ அப்படின்னோடனே எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்பான். இல்ல ரொம்ப நாய்ஸா இருக்கு, ஆனா என்ன ஒரு சிக்னலும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே, நல்லா பாரு எந்த இடத்துல இருந்து வருது அப்படின்னோடனே, இந்தோ இந்தோ தண்ணிக்குள்ள இருந்து பக்கத்துல வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு காட்டுவா. அந்த இடத்துல ஒரு உருவம் மிதந்து வந்துகிட்டு இருக்கும். டக்குன்னு பார்த்தா அதுல இருந்து மீனா வெளியில வந்தோடனே இவனும் மீனா அப்படின்னு அவனை கூப்பிடுவான். மாஸ்டர் எங் மாஸ்டர் அப்படின்னு அவனை கட்டி பிடிச்சுக்க ஆரம்பிச்சுக்கும். அவன் உடனே எத்தனை வாட்டி சொல்றேன் என்ன மாஸ்டர்னு கூப்பிடாத அப்படின்னோடனே மீ மாஸ்டர் மாஸ்டர் அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும். என்ன அப்படி கூப்பிடாத டம்மி, எங்கேயாவது போய் தொலைஞ்சு போயிடுற நீ அப்படின்னு அவனும் திட்டிக்கிட்டு இருப்பான். உடனே இந்த அக்காரி இந்த லவ் இன்னும் சூப்பரா இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவங்களே வச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கும். தக்குமாவும் அவங்கள கூப்பிட்டுட்டு வருவான். நீயுமா நீந்தி வந்தா அப்படின்னோடனே, ஆமா இந்த பையன் தான் நான் சொன்ன ரிஹிதாக்கும் சூப்பர் மீனாவோட மாஸ்டர் அப்படின்னோடனே அவனும் ஹாய் அப்படின்னு சொல்லிடுவான். ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மீனாவும் சூப்பர் மீனாவும் ஒச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் ரெண்டு பேரும் இப்படி பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இல்ல இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணா ஃபோர் ஹண்ட்ரட் டைம்ஸ் பேசுறதை விட ரொம்ப ஃபாஸ்டா ஷேர் பண்ணிக்குவாங்களாம், அவ்வளோ சூப்பராவா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது உடனே இந்த ரிஹிதாவும் சூப்பர் மீனா சீரீஸ் அமேசிங்ல அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். அதுங்க இன்னமும் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. என்னது இது அஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்கும் போல, எவ்வளோ லாங் கான்வர்சேஷன் போலயே அப்படிங்கும்போது அவனுக்கு அப்பதான் ஞாபகம் வரும், அவளை மோந்தெல்லாம் பார்த்திருப்பான்ல. உடனே மீனாச்சான் மீனாச்சான் போதும் போதும் ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே உடனே சூப்பர் மீனாவும் சாரி சாரி நான் வந்து இது வரைக்கும் மீனா சீரீஸ பார்த்தது இல்லையா, அதனாலதான் பயங்கரமா கான்வர்சேஷன் வச்சிருந்தேன் அப்படின்னோடனே சரி நம்ம ரெஸ்ட் எடுக்கலாமான்னோடனே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு ரிஹிதா கிட்ட போயிட்டு, ரிஹிதா நீ மீனா கிட்ட எவ்வளவு ரூடா பேசுன, நீ சாரி கேட்டியா அவகிட்ட, போய் சாரி கேளு அப்படின்னோடனே அவனும் போயிட்டு மீனாச்சான் ரொம்ப சாரி அப்படின்னு சொல்லுவான். பரவாயில்ல நான் தான் உன்னை அப்செட் அப்செட் பண்ற மாதிரி ஏதோ நடந்துகிட்டேன் போல இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்ல, எனக்கு அதெல்லாம் கவலை கிடையாது அப்போனோன்னா இந்த இடமே நல்லா இருக்குல்ல, நம்ம ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு தக்குமா சொல்லுவான். அப்பதான் அவன் போனை அங்கேயே வச்சுட்டு வந்தது ஞாபகம் வரும். சபா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தே பார்த்தா எல்லாரும் ஜாலியா விளையாடுங்க. எப்பயும் பீச்சுக்கு போனா மணல் வீடு கட்டுறது தானே வேலை, அதையும் கட்டிக்கிட்டு சாப்பிடுறது அப்படின்னு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோங்க. அக்காரி அடுத்து எவ்வளவு ஃபன்னா இருந்துச்சு இன்னைக்கு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கலாமா அப்போனோன மீனாவும் ஆமா ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே தக்குமா எந்திரி இந்தா என்னோட கேமராவை யூஸ் பண்ணி போட்டோ எடு அப்போனோன அவன் தூங்கி எந்திரிச்சு அப்படியே போட்டோ எடுக்க போவான். அக்காரி உடனே நான் நான் நடுவுல நிப்பேன், ஏய் ரெண்டு பக்கமும் மீனா நிக்கணும், எப்படியும் நான் ரெண்டு மீனா கூட போட்டோ எடுத்தேன்னு எல்லாட்டையும் காட்டணும்ல அப்படின்னோன தக்குமா உடனே இரு இரு இதுல மெமரி கார்டே இல்ல அப்படின்னோன அந்த பேக்ல இருக்கும் தேடி பாரு அப்படின்னு அவன் எடுத்து போடுவான். சரி சீஸ் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னோன எல்லாரும் சீஸ்ன்னு சொல்லுங்க. பார்த்தா இரு இரு மெமரி கார்டு ஃபுல்லுன்னு காட்டுது அப்படின்னு முன்னாடி திருப்பி திருப்பி பாப்பா. எல்லாம் அவனோட போட்டோவாவே இருக்கும். என்னது இது இந்த மெமரி கார்டு ஃபுல்லா என்னோட போட்டோவா இருக்கு, அக்காரி என்னது இது அப்படின்னு சொல்லும் போதே அவ டக்குன்னு அப்பதான் ஞாபகம் வரும். அன்னைக்கு வந்து மீனாச்சன் வந்து அவகிட்ட கொடுத்துருப்பா அவனோட ஞாபகார்த்தமா வச்சுக்க சொல்லி. டக்குன்னு அதை அவ வந்து கேமராவை புடுங்கிட்டு ஒன்னும் பிரச்சனை இல்லை நம்ம ஸ்மார்ட் போன்லயே எடுத்துக்கலாம், என்ன நீ எதுக்கு என்னோட பிக்சர்லாம் வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது அதுதான் எனக்கு ஒன்னதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அதனாலதான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த மீனாச்சான் வந்து ஒரு மாதிரி பார்க்கும். அதுக்கப்புறம் ஸ்மார்ட் போன்லயே போட்டோ எடுத்துருவாங்க. அடுத்து வீட்டுக்கு போனோன்னே அவன் வந்து ஃபன்னா இருந்தாலும் ரொம்ப ஒரு மாதிரி டயர்டா இருக்குப்பா அப்படின்னு உருண்டுட்டு இருப்பான். தக்குமா உனக்கு ஓகேவா அப்படின்னு மீனா கேட்கும். இரு இரு மீனா, இந்த போஸ்ட்லயே கொஞ்ச நேரம் இரு, அக்காரி உனக்கு மேக்கப் போட்டு விட்டான்னு சொன்னீல, அது பார்க்க அழகா இருந்துச்சு அப்படின்னோடனே, அப்பனா தக்குமா நான் மேக்கப் போடாம நல்லா இல்லையா அப்படின்னோடனே, இல்ல இல்ல அதுவும் நல்லா இருக்கு இதுவும் நல்லா இருக்கு அப்படின்னோடனே, அப்ப என்னோட மேக்கப் போடாத லுக்கை வந்து டென்னு சொன்னா இப்போ உள்ள லுக்கை என்னன்னு சொல்லலாம்னு பேசிக்கிட்டே இருக்கும். இரு இரு நான் கொஞ்ச நேரம் உன் முகத்தை பாத்துக்கிறேனே, பக்கத்துல வா அப்படின்னோடனே அவன் பக்கத்துல வர்றதுக்குள்ள அவன் பார்த்தா நல்லா கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிருவான். இது அவனையும் வச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு டக்குன்னு அவனை தூக்கி ஒரு இடத்துல படுக்க வச்சுட்டு அவன் மேலேயே ஏறி அதுவும் படுத்துக்கிட்டு அவனை கட்டி பிடிச்சிட்டு தூங்க ஆரம்பிச்சிரும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.